இன்னைக்கு எந்த சூழ்நிலையா இருந்தாலும் தேவ சத்தம் உங்களை தேடி வருகிறது. அவருடைய விடுதலையை பெற்றுக்கொள்ள போறீங்க, சுகத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. வார்த்தை அனுப்பப்படுகிறது. வார்த்தையானவரே என்று கூப்பிடுங்க. இன்றைக்கு வார்த்தை இறங்கி வருகிறது. சூழ்நிலை மாறுகிறது, சிறையிருப்பு மாறுகிறது. பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா 33:1 எரேமியா இன்னும் காவல் சாலையில் முற்றத்தில் அடைக்கப்பட்டிருக்கையில் கர்த்தருடைய வார்த்தை இரண்டாம் தரம் அவனுக்கு உண்டாகி அவர். பிரியமானவர்களே, எரேமியாவின் நிலைமை கைது செய்யப்பட்டு காவல் வாசலில் அடைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை. அந்த நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகிறது. இன்றைக்கு உங்க சூழ்நிலை ஒரு சிறையிருப்பின் நிலைமையிலா இருக்கலாம். எங்கு பார்த்தாலும் தோல்விகள், ஒரு அடைக்கப்பட்ட சூழல், சுதந்திரம் இல்லை, பேச சுதந்திரம் இல்லை, வெளியே போக சுதந்திரம் இல்லை, அடைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லுகிறவர்களா இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை அப்படி இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, இது நடுவில் என் சத்தத்தை உனக்கு தொனிக்க பண்ணுகிறேன். ஆம், கடந்து வருகிறது. அப்படி சத்தம் வல்லமை உள்ளது. என்ன செய்யும் தெரியுங்களா? உங்கள் அடைப்பை மாற்றும், உங்கள் சிறையிருப்பை மாற்றும், உங்களுடைய தீங்குகளை மாற்றும், சிறையிருப்பின் அனுபவத்திலிருந்து விடுதலையை கொடுக்கும். இன்றைக்கு வார்த்தை இறங்கி வருகிறது. சூழ்நிலை மாறுகிறது, சிறையிருப்பு மாறுகிறது. அவர் பேசுறாருங்க. அப்பான்னு சொல்லுங்க, கூப்பிடுங்க, சத்தத்தை கேளுங்க, சித்தத்தை செய்யுங்க, தேவனுடைய கிரியை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.